எல்லா கூட்டத்திலும் சொல்வதுதான், நானும் அதையே தான் சொல்கிறேன். Justice delayed is justice denied. காலம் தாமதமாக்கப்பட்ட நீதி என்பது மறுக்கப்பட்ட நீதிதான். இது யாருக்கு புரியாமல் இருக்கிறது? எல்லோருக்கும் புரிந்திருக்கிறது, எல்லோருடைய உள்ளத்திலும் ஆழமாக இருக்கிறது. எல்லோருக்கும் இது ஒரு விடிவெள்ளியை காண வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது இது போன்ற நீதிமன்ற கட்டடங்களால் மட்டுமே முடியுமா என்று கேட்டால் முடியாது. இங்கே அமர்ந்திருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களை பார்த்து நான் பணிவோடு கேட்டுக்கொள்வதெல்லாம், வாய்தா கேட்டால் நீதியரசர் தந்துவிட்டால் எப்படி புகழ்கின்றீர்களோ அதுபோலவே வாய்தா மறுக்கின்ற பொழுதும் அவரை புகழ்கின்றவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீதி ஒருபோதும் தாமதமாக. இந்திய பொருளாதாரம் மிக பெரிய வளர்ச்சியை பெற்று வருகிறது. இந்த பெரிய வளர்ச்சியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அரசு அரசியல் அதிகாரத்திலே இருப்பவர்களுடைய நியாயத்துக்கு புறம்பான செயல்களை ஒரே ஒரு இடத்திலே மட்டும்தான் தடுத்து நிறுத்த முடியும். அது எந்த இடம் என்று கேட்டீர்கள் என்று சொன்னால் அது நீதிமன்றங்கள் மட்டும்தான். ஒரு சாதாரண மனிதனுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பாதுகாப்பு நீதிமன்றம் தான். ஆட்சியிலே யார் இருக்கிறார்கள் என்றல்ல, யார் ஆட்சியிலே இருந்தாலும் வழக்காடு மன்றங்கள் தனிநபருடைய உரிமையை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆரோக்கியமான இடமாக நம்முடைய நீதிமன்றம் இருக்க வேண்டும். அதை நீதிமன்றங்கள் நீதித்துறையினுடைய வளர்ச்சியில், நீதி பரிபாலன முறையில், சமுதாயத்தில் உள்ள சிக்கல்களுக்கு, மக்கள் பிரச்சனைகளுக்கு விரைவாக தீர்வு காண வேண்டும் என்பதில் இந்திய நீதித்துறையின் மீது சாமானிய மக்களுக்கு கூட நம்பிக்கை ஏற்பட வேண்டும். ஏன் கட்டை பஞ்சாயத்துகள் பெருகிக் கொண்டே வருகிறது? ரவுடிகள் எல்லாம் நீதிபதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி நீதிபதிகளாக நான் சமுதாயத்தில் இருக்கின்ற படிக்காத நீதிபதிகளாக தான் இந்த கட்டை பஞ்சாயத்துக்காரர்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது நாளைக்கு மாற்றி நினைத்துக் கொள்ளாதீர்கள். அப்படி இந்த கட்டை பஞ்சாயத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வழக்காடு மன்றங்களிலே போடப்படுகின்ற வழக்குகளுக்கு விரைவான தீர்வு கிடைத்தால் ஒழிய, என்கவுண்டரில் எத்தனை பேரை நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னாலும், எத்தனை ரவுடிகளை இன்னொரு குழு கோஷ்டி வெட்டி சாய்த்தது என்று சொன்னாலும் இந்த கட்டை பஞ்சாயத்தை யாராலும் ஒழிக்க முடியாது. நான் கட்டை பஞ்சாயத்துக்காரரிடம் எதற்காக போகிறேன்? நானோ சாமானியன்.
அங்கே சென்றால் விரைவான தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கின்றேன், அதனால் போகின்றேன். அதற்கு பதிலாக நான் நீதிமன்றத்துக்கு சென்றால் எனக்கு விரைவான தீர்வு கிடைக்கும் என்று சொன்னால் யாரும் கட்டை பஞ்சாயத்துக்காரர்களை நோக்கி செல்ல மாட்டார்கள். ரவுடிகளை எல்லாம் கடவுளை போன்று காண்கின்ற மக்களாக நம்முடைய சாதாரண மக்கள் இருக்க மாட்டார்கள். ஆகவே எல்லாம் ஒரு இடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடம் நம்முடைய நீதிமன்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருமை. மூன்று மாற்றங்கள் தவிர்க்க இயலாததாக இருக்கிறது. ஒன்று ஃபைனான்சியல் ரிஃபார்ம்ஸ், இரண்டாவது ஜுடிஷியல் ரிஃபார்ம்ஸ், மூன்றாவது எலக்ட்ரல் ரிஃபார்ம்ஸ். இந்த மூன்றும் ஜனநாயகத்தை கட்டி காக்கின்ற விதமாக மாற்றியமைக்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் சாமானியனுக்குரிய நீதி விரைந்து கிடைக்க முடியும்.